வணக்கம் மட்டுநகர் மறை மாவட்ட மறை அறிவு செய்திகளுடன் அன்னதாஸ் செய்தி வாசிப்பவர் நான் இல்லைநாதன் நான் மதிவதனே முதலில் தலைப்பு செய்திகள் புன்னுமலை புனித சிபமலை அன்னையின் வருடாந்த யாத்திரையில் பெருமளவான உரிமக்கள் பங்கேற்பு புனித அன்னையின் வருடாந்த திருவிழா சிறப்பாக இடம்பெற்றது திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது கல்வனை மறைக்கோட்டத்தில் மரியாயின் அர்ப்பண விழா இடம்பெற்றது கத்தோலிக்க இளைஞர்களுக்கான செயல் அமர்வு மண்டபத்தில் நடைபெற்றது மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழா இடம்பெற்றது பெற்றது மறை மாநில ஓய்வு நிலை ஆயர் அதிவந்தனைக்குரிய ஜோசப் பொன்னையா ஆண்டகை திரைப்பதம் அடைந்தார்

அண்ணியின் குடா பங்கின் உப ஆலய திருவிழாவானது இருபத்தி ஐந்தாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி வைகாசி மாதம் முதலாம் திகதி வியாழக்கிழமை காலை ஏழு மணிக்கு பங்கு அனிஸ்டன் மொராயஸ் அடிகளாரை ஒழுங்குபடுத்துதலில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது திருவிழா திருப்பலி ஜூலியன் அடிகளா தலைமையில் ஒப்பு கொடுக்கப்பட்டது திருப்பலியினை நிறைவேற்றினர் திருவிழாவிற்கு ஆயத்தமான நவநாட் காலங்களில் ஜூபிலியாண்டினை மையமாக கொண்டு மறையுறைகள் ஆற்றப்பட்டன என்பது சிறப்பம்சமாகும் புனித செடமாலை அன்னையின் தண்டாண்ட திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது புல்லுமுலை புனித சபமாலை அன்னையின் திருத்தல வருடாந்த திருவிழாவானது கடந்த வைகாசி மாதம் நான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு இடம்பெற்றது செல்வராஜ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மட்டக்கிழப்பு மறை மாவட்ட அப்போதளிக்க பரிபாலகர் பேரவர் திரு கலாநிதி அண்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் அருத்தந்தையர்களோடு இணைந்து கூட்டு திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டது மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் உள்ள பங்குகளில் இருந்து இரு மக்கள் வருகை தந்து கலந்து கொண்டனர் அழைக்கப்படும் புள்ளுமலை புனித புல்லுமலை அன்னை ஜாத்திரை ஸ்தலமானது கடந்த சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து ஒன்பது நாட்களும் மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பங்குகளினால் நவநாட் திருப்பலிகள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும் புள்ளுமலை புனித சிபமாலி அன்னை ஆலயமானது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜேசு சபை துறவி அருத்தந்தை அல்போன்ஸ் மேரி இவாட் அருகாரின் தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது தற்போது மட்டக்கிழப்பு மறை மாவட்ட ஆயிரத்தினால் குருக்களுக்கான புதிய பங்குமனை ஒன்றும் கட்டப்பட்டு வருகின்றது என்பது சிறப்பம்சமாகும் திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது திருக்கோவில் புனித சூசையப்பர் ஆலய நூற்றாண்டு திருவிழாவானது கடந்த வைகாசி மாதம் இரண்டாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து ஒன்பது நாட்களும் நவநாள் திருப்பலிகள் இடம்பெற்றன திருவிழா திருப்பலியானது வைகாசி மாதம் பதினோராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு பங்கு தந்தை ஜென்சன் லோய் அடிகளானின் ஒழுங்கமைப்பில் மட்டக்களப்பு மறை மாவட்ட பரிபாலகர் பேரருட் திரு கலாநிதி அன்பன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையினால் அருட்டந்தேர்களோடு கூட்டு திருப்பலி ஒப்பு கொடுக்கப்பட்டது சனிக்கிழமை மாலை நத்தருணை ஆராதனை நிகஸ்டன் பீட்டர்ஸ் தலைமையில் இடம்பெற்றது திருவிழா திருப்பலியில் ஆயர் அவர்களினால் மாணவர்களுக்கு உறுதி பூசுதல் அருட்சாதனங்கள் வழங்கப்பட்டன அத்தோடு ஆலய வளாகத்தில் நூற்றாண்டினை நினைவுபடுத்தும் விதமாக புதிதாக அமைக்கப்பட்ட கெதி ஆயரினால் திறந்து வைக்கப்பட்டது இத்திருவிழா திருப்பலியில் அயல் பங்குகளில் இருந்தும் இறை மக்கள் கலந்து கொண்டனர் தொடர்ந்து புனித திருச்சூப ஆலயத்தை சுற்றி சூசையப்பன் இறுதி ஆசீர் சபத்து திருவிழா நிறைவுற்றது இவ் ஆலயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆணி மாதம் இருபதாம் திகதி சனிக்கிழமை அன்றுபிதா பூரி அடிகளாரும் பல குருக்களும் இணைந்து அதிவந்தனைக்குரிய பேரருட் ஆண்டகை அவர்களினால் அபிஷேகம் செய்யப்பட்டு என்பது குறிப்பிடத்தக்கதாகும் மரியாயின் சேனையினர் அர்ப்பண விழா கல்லாறு புனித அருளானந்தர் ஆலயத்தில் நடைபெற்றது கல்முனை மரைக்கோட்டத்தில் ரோஜா மிஸ்டிகா மாதா மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழாவானது கடந்த வைகாசி மாதம் பதிமூன்றாம் திகதி கல்லாறு புனித அருளானந்தர் ஆலயத்தில் இடம்பெற்றது இவ் அர்ப்பண விழா திருப்பலியினை கல்மணி மறைக்கோட்ட முதல்வரான ராகல் அடிகளாரும் மற்றும் கல்முனை மறைக்கோட்ட ஆன்மீக இயக்குனர் அர்ப்பணி ஜெமில்டன் அடிகளாரும் இணைந்து திருப்பலியை ஒப்புக்கொடுத்தனர் கொடுத்தனர் இந்நிகழ்வில் அறுபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டு தேவ அன்னைக்கு தங்களை முழுமையாக ஒப்புக் கொடுத்தனர் கத்தோலிக்க இளைஞர்களுக்கான சேலமர்வு மட்டக்களப்பு சார்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்றது கத்தோலிக்க இளைஞர்களுக்கான சேலமர்வு மட்டக்களப்பு சார்ஸ் மண்டபத்தில் இடம்பெற்றது கத்தோலிக்க இளைஞர்களுக்கான செயலமர்வானது நம்பிக்கையின் திருப்பயணிகள் ஆகிய கத்தோலிக்க இளைஞர்களின் தலைமைத்துவம் எனும் தொனி பொருளில் மட்டக்களப்பு சார்ஸ் மண்டபத்தில் கடந்த வைகாசி மாதம் பதினோராம் திகதி காலை ஒன்பது மணிக்கு இடம்பெற்றது இவ் சேலமர்விற்கு வளவாளராக திரு தவப்பிரவாசம் அவர்கள் இளைஞர்களை நெறிப்படுத்தினார் கிறிஸ்தவ விவகார அமைச்சின் அனுசரணையில் இடம்பெற்ற சேலமர்வில் மட்டக்கிளம்பு மறை மாவட்டத்தில் உள்ள பங்குகளிலிருந்து நாற்பது இளையோர்கள் பங்கு பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது செந்திரடி மறைக்கோட்டத்தில் மரியாயின் சேனையினரின் அர்ப்பண விழா கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் இடம்பெற்றது செங்கரடி மறைக்கோட்டத்தில் அர்ப்பண விழாவானது கடந்த வைகாசி மாதம் பனிரெண்டாம் திகதி ஆலயத்தில் ஆரம்பமானது காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஒன்று கூட இடம்பெற்றது அதனைத் தொடர்ந்து அர்ப்பண விழா திருப்பலியினை செங்கரடி மறைக்கோட்ட முதல்வரும் ஆன்மீக இயக்குநருமான அற்பந்தை

மதிப்புக்குரிய ஆயிரம் பூதவுடல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தூய வளனார் வயோதிபர் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பிற்பகல் பனிரண்டு நாற்பது மணிக்கு மட்டுநகர் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை தந்தை ஆண்டனி ஜேராஜ் தலைமையில் வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன பிற்பகல் ஒரு மணிக்கு வந்தனைக்குரிய ஆயிரின் பூதவுடல் அவர் பிறந்து வளர்ந்த மண்ணான தன்னாமுனைக்கு மோட்டார் பவனி ஊர்வலத்தோடு துய வளனார் ஆலயத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது அங்கு பங்குத்தந்தை ராயல் பெனாண்டோ அடிகளாரின் தலைமையில் திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டு மக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்கு கல்முனை செங்கலடி மறைக்கோட்ட முதல்வர்களான அருட்தந்தை தந்தை டெரன் அருட்தந்தை ஜெரோன் டிலிமா ஆகியோரின் தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து எட்டு மணிக்கு மறை மாவட்ட முதல்வர் அருட்தந்தை ஜார்ஜ் ஜீவராஜ் தலைமையில் திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டது திருப்பலியைத் திருப்பலியை தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு வந்தனுக்குரிய ஆயரின் பூதவுடல் உடல் அருட்தந்தையர்கள் முன் செல்ல மாணவர்களின் பேண்ட் வாத்திய இசை முழங்க மரியாதையோடு புனித மரியால் பேராலயத்துக்கு எடுத்துச் செல்லப்பட்டது அங்கு பேராலய பங்கு தந்தை அருட்தந்தை லெஸ்லி ஜெயகாந்தன் மற்றும் மட்டக்களப்பு மறைக்கல்வி நடுநிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜெரிஸ்டன் வின்சென் ஆகியோரின் தலைமையில் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டு அன்று நாள் முழுவதும் மக்களின் அஞ்சலிக்காக பேராலயத்தில் வைக்கப்பட்டது இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பகல் பனிரண்டு மணி தொடக்கம் ஆயர் பற்றிய இரங்கல் உரைகள் இடம்பெற்றன முறையே மட்டக்களப்பு அரசாங்க அதிபருமான திருமதி ஜே ஜே முரளிதரன் அவர்களும் மட்டக்களப்பு பல்சமய ஒன்றிய தலைவர் சிவஸ்ரீ சிவபாலன் குருக்கள் அவர்களும் அல்ஷேக் மௌலவி எம் என் ருஷைதா பலாகி அவர்களும் அதனைத் தொடர்ந்து மட்டக்களப்பு சிவில் சமூக தலைவர் நிதர்ஷன் அவர்களும் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் சார்பாக செல்வி அஞ்சலா தியாராஜா அவர்களும் மறைமாவட்ட குருக்கள் துறவியர் சார்பில் அருத்தந்தை சகாயநாதன் அடிகளார் அவர்களும் பிரான்சிஸ்கன் சபை மேலாளர் அருட்சகோதரி சலோமி அவர்களும் திருகோணமலை மறைமாவட்ட குருக்கள் சார்பில் அருத்தந்தை ஏ ஏ நவரத்னம் அடிகளார் அவர்களும் யாழ்ப்பாண மறைமாவட்ட குருக்கள் சார்பில் குறுமுதல்வர் அடிகள் அவர்களும் மற்றும் ஏ தேவதாசன் அடிகளாரும் இரங்கல் செய்திகளை வழங்கினர் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு அருட்தந்தை ஏ தேவதாசன் அருட்தந்தை ஜே முராயஸ் ஆகியோரின் தலைமையில் இருந்தவர்களுக்கான சப வழிபாடு இடம்பெற்றது பிற்பகல் இரண்டு மணிக்கு மறைந்த மட்டக்களப்பு மறைமாவட்ட இளைப்பாரி ஆயர் அமரர் அதிவந்தனை கலாநிதி ஆண்டகை அவர்களின் ஆன்ம திருப்பலி மட்டக்களப்பு மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரரு திரு கலாநிதி அன்டன் ரஞ்சித் ஆண்டகை தலைமையில் கூட்டு திருப்பலி ஒப்புக்கொடுக்கப்பட்டு மறைந்த ஆயரின் பூதவுடல் மரியாள் மரியால் பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது மரணம் என்பது முடிவு அல்ல முடிவில் ஆரம்பம் என்ற சரிந்த நம்பிக்கையோடு மறைந்த ஆயரை வழி அனுப்புவோம் அறிவியல் மேதை பெஞ்சமின் பிராங்க்லின் இவருடைய கல்லறையில் உள்ள வசனம் இது என் உடல் ஒரு கிழிந்த நூலை போல புழு அரித்த புத்தகம் போல இங்கு கிடக்கின்றது ஆனால் இறைவன் என்னை ஒரு புதிய பதிப்பாக வெளியிடுவார் என்று ஜெய்ரஸ் என்பவரின் மகனை உயிர்ப்பித்த இயேசு நயம் நகர விதவையின் மகனை உயிர்ப்பித்த இயேசு இறந்த லாசரை உயிர்ப்பித்த இயேசு எமது ஆயரையும் உயிர்ப்பிப்பார் என்ற நம்பிக்கையோடு இவர் விண்ணகத்தில் இறை ஆட்சியில் அமர வேண்டும் என்ற சபத்தோடு இவரை அனுப்புவோம் நமக்கு உரமூட்டும் சொல்லுகின்றது முதற்கனியான கிறிஸ்து உயிர் பெற்றார் அவரை சார்ந்தவர்கள் அவருடைய வருகையின் போது உயிர் பெறுவர் இவருடைய இறப்பினால் வருந்தும் அனைவருக்கும் இறைவனின் வார்த்தையின் குரலொலி சொல்லுகின்றது யோவான் பதினான்கு ஒன்று தொடக்கம் ஆறு முடிய உள்ள திருவாக்கியங்களை நாங்கள் படிக்கின்ற பொழுது உள்ளம் கலங்க வேண்டாம் என்னிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் ரெண்டு மக்கபேயர் ஏழாம் அதிகாரம் ஒன்பது தொடக்கம் பதினொன்று சொல்லுகின்றது அவர்களுக்கு மறுபடியும் கொடுப்பார் என்று இவர் தெரிந்தோ தெரியாமலோ இவ்வுலகத்தில் செய்த பாவங்களை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம் திருவழிப்பாடு இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழு சொல்லுகின்றது தீட்டுப்பட்டது எதுவும் ஒருபோதும் விண்ணகத்தில் நுழையாது செய்வோரும் பொய்யரும் அதில் நுழைய அடைந்த ஆயருக்காக தொடர்ந்து மன்றாடுவோம் திருப்பலிகள் ஒப்பு கொடுப்போம் ஈகை செய்வோம் நற்காரியங்களில் ஈடுபடுவோம் அது அவருக்கு ஆன்ம இளைப்பாற்றியே கொடுக்கும் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாங்கள் தொடர்ந்து செபிப்போம் அவரை எமது மனதில் பதிப்போம் இறைவன் மறைந்த நம் ஆயர் அமரர் அவர்களை உயிர்ப்பிப்பார் அவர் விண்ணகத்தில் வீட்டிருப்பார் என்ற ஆழமான நம்பிக்கையோடு வழி அனுப்புவோம் இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன மட்டக்களப்பு மறைமாவட்ட மறையறிவு செய்திகளுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்